ஒரு டெசிஷன் மேக்கிங்கிறது எவ்வளவு முக்கியமான, இவ்வளவு சிக்கலான விஷயம்ங்கிறத நம்ம போன பதிவுல பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த டீம் பாண்டிங், மேனேஜிங் ரிலேஷன்ஷிப்ஸ், அந்த டீம் மெம்பர்ஸோட இல்லை நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலியோட அந்த லைஃப் லைஃப்ல இருக்கக்கூடிய நம்ம கூட இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நாம ஏற்படுத்திக்கிற அந்த பாண்டிங், அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுங்கிறது அதற்கு ஈக்குவலாக சவாலான ஒரு விஷயம் தான் இது. இதை எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி எப்படியெல்லாம் சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸ் எப்படியெல்லாம் அதை ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப பிடிச்ச சில பேர் இந்த அவங்க நடந்துகிட்ட விதங்கள் மூலமா, அந்த முறைகள் மூலமா நாம எப்படி இந்த டீம் பாண்டிங்கை கொண்டு வரது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மா மனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த லீடர்ஷிப்பை பத்தி, இந்த டீம் பில்டிங்கை பத்தி பார்க்க பேசும்போது நமக்கு ரொம்ப ஈஸியா புரியக்கூடிய ஒரு விஷயம்னா கிரிக்கெட்டை வச்சு பேசினா ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடுமே. நான் கிரிக்கெட் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், நம்ம நாட்டுல எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமும் கூட. அந்த கிரிக்கெட் பாப்புலர் ஆக ஆரம்பிச்சது இந்தியாவில் ஒரு ரொம்ப பாப்புலர் ஸ்போர்ட்டா கிட்டத்தட்ட அடுத்த மதமாக ஆனது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்தியா வேர்ல்டு கப்பை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வேர்ல்டு கப்பை இந்தியாவுக்கு ஜெயிச்சு கொடுத்த கேப்டன் கபில் தேவ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய கேரக்டர்னா எப்படிப்பட்ட ஒரு லீடர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அண்டர் டாக்ஸா இருந்த டீமை அவருடைய விடாமுயற்சியால டிட்டர்மெண்ட், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் இந்த டீமுக்காக போராடுவேன், இந்த டீமை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு அவர் முன்னாடி நின்று போராடி காமிச்சு தன்னோட சேர்ந்து தன்னுடைய டீமையும் போராட வச்சு ஜெயிக்க வச்சாரு. கபில் தேவ் கொண்டு போன அந்த உயரத்துக்கு, இந்த அல்டிமேட் சக்சஸ், அந்த குளோரிக்கு இந்தியன் டீமை கொண்டு போக முடியல. அதுக்கப்புறம் ஒரு இந்தியன் டீமுக்கு கேப்டனாக நம்ம தாதா சௌரவ் கங்குலி அவர்கள் வந்தாரு. இந்தியாவுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் அக்ரஸிவ் கேப்டன் அப்படின்னா சௌரவ் கங்குலி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது வரைக்கும் இந்த கேப்டன்ஸ் எல்லாம் ஒரு டிஃபென்சிவ் அப்ரோச், ஒரு கவுண்டர் அட்டாக்கிங் மாதிரி, அதாவது ஆப்போனன்ட் எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான். பட் கங்குலி தான் அவன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல அடிச்சிடணும். சப்போஸ் அவன் முதல்ல நம்ம அடிச்சிட்டான்னா நம்ம திருப்பி அடிக்கிற அடி அவன் எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்ரஷனை கொண்டு வந்தார். அந்த அக்ரஷன் மூலமாக தன்னுடைய டீம்மேட்ஸோட பாண்ட் பண்ணார். அந்த அவர்கிட்ட இருந்த அக்ரஷன் அந்த டீம்மேட்ஸ் கிட்டையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்தாரு. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அந்த கல்கட்டா டெஸ்ட் தான். ஃபாலோ ஆனே ரொம்ப மோசமா விளையாண்டு ஃபாலோ ஆன் போய் அந்த ஃபாலோ ஆன்ல இருந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பார்ட்னர்ஷிப்போட வந்து ஆஸ்திரேலியாவை அப்படி நசுக்குன அந்த டெஸ்ட் அவருடைய லீடர்ஷிப் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது உலகத்துக்கே சொன்ன ஒரு சம்பவம் அது. அதுக்கப்புறம் இந்தியன் டீமுக்கு லீடராக வந்தவர் தான் எம் எஸ் தோனி. ஒரு யங் டீமை ரெண்டாயிரத்தி ஏழு வேர்ல்டு கப்ல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிக்க வச்சாரு எம் எஸ் தோனி. அந்த ப்ரெஷரோட ரெண்டாயிரத்தி பதினொன்னு வேர்ல்டு கப்லையும் போய் இந்தியன் டீம் வேர்ல்டு கப்பை ஜெயிக்க வச்சாரு. அது மட்டும் இல்லாம எம் எஸ் தோனி வந்து தல தோனி வந்து ஒரு பெஸ்ட் லீடர் அப்படிங்கிறத காட்டுற மாதிரி மூணு ஐசிசி டோர்னமெண்ட்டையும் ஜெயிச்ச ஒரே இந்தியன் கேப்டனாக இருக்கக்கூடிய ஒரு எம் எஸ் தோனி தான். அந்த ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லீடர் ஒவ்வொரு வகையில அவங்க ஒரு பெஸ்ட் லீடரா தான் இருந்திருக்காங்க. பட் இவங்க எல்லாத்துக்கும் சில யூனிக்னஸ் இருக்கு. ஆனா தோனி வந்து எப்படி ரொம்ப யூனிக்கா இருப்பாருன்னா, பிளைட்ல வந்து அவருக்கு போட்டு கொடுக்கக்கூடிய அந்த பிசினஸ் கிளாஸை வந்து தன்னுடைய ஃபாஸ்ட் பவுலருக்கு ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு கொடுப்பாராம். அதாவது அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு வந்து ஜெனரலா அந்த ஃபீல்டு வந்து அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும், அவங்க அந்த ஒரு ரெண்டு ஓவர் சேர்ந்தாப்புல போடுறதுக்குள்ள அவங்களுடைய ஸ்டாமினா குறைஞ்சிரும் அப்படின்றப்ப அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த பிசினஸ் கிளாஸ் சீட்டை வந்து கொடுத்துருவாராம். அப்படி கொடுக்கும்போது இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த டீம் கேப்டன் நமக்காக அவருடைய இதை கொடுக்குறாரு அப்படின்றப்போ அந்த பிளேயர்ஸ் வந்து நமக்கு ஏதோ ப்ரிஃபரன்ஸ் நம்மளை ப்ரிஃபர் பண்றாரு, நமக்கு ஏதோ ஒரு சலுகை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரிலாக்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் பெர்ஃபார்ம் பண்றப்போ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் அதிகமா இருக்கும். அப்போ இந்த பெர்ஃபார்ம் பண்ணும்போது நமக்காக இதை செஞ்சு கொடுத்துருக்கிற கேப்டன் நம்ம கேப்டனுக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாண்டிங் வரும். இந்த வகையில தான் எம் எஸ் தோனி வந்து அந்த பிளேயர்ஸோட பாண்டிங்கை உருவாக்குவார். அது மட்டும் இல்லாம அந்த டெத் ஓவர்ஸ்ல குரூஷியல் மேட்சஸ்ல பவுலர்ஸ் மேல ப்ரெஷர் வராம பாத்துக்குவாரு. அதாவது எனக்கு தெரியும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பவுலிங் பண்றது கஷ்டம் தான், பட் ஸ்டில் முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ் கொடுக்காம போடு, ஃபோரும் கொடுக்க முடியலன்னா கொடுக்க முடியாத அளவுக்கு போடு, ஃபோர் போனா கூட பரவாயில்ல, பட் சிக்ஸ் கொடுக்காத அளவுக்கு பவுலிங் போடு அப்படின்னு சொல்லி இந்த ப்ரெஷர் வந்து அந்த பிளேயர்ஸுக்கு வராத அளவுக்கு அவரை ஹேண்டில் பண்ணுவாரா. இதுதான் தோனியுடைய அந்த பாண்டிங், டீமுடைய பாண்டிங்கான மிக மிக முக்கியமான ஒரு சக்சஸுக்கான காரணம். கோலி அது வந்து கோலி வந்து எப்படி பண்ணுவார்னா, தன்னுடைய டீம் மேட்ஸ் கூட ரொம்ப கேஷுவலா ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நல்லா பழகுவாப்ல. அது ரிலேஷன்ஷிப் வந்து ஆன் the field off the ஃபீல்டும் அவர் அந்த மாதிரி வச்சிருப்பாராம். ஒரு தடவை இந்தியன் டீம் கோலி கேப்டனா இருக்கிறப்போ முகமது சிராஜ் அப்பதான் வந்து இந்தியன் டீம் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ ஹைதராபாத் வந்தப்போ அவர் வீட்டுக்கு நான் சாப்பிட வர்றேன் அப்படின்னு சொல்லி கோலி சொல்லியிருக்காரு. சிராஜ் வந்து வேண்டாம் வேண்டாம், நான் வந்து சாப்பாடை வந்து ஹோட்டலுக்கு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா கோலி மாதிரி ஒரு இந்தியன் டீமுடைய கேப்டன், ஒரு ஐகான், ஒரு ஸ்டார் பிளேயர், ஒரு கிரிக்கெட் பிளேயர் வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது எவ்வளவு விஷயங்கள் இருக்குது, எவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, பக்கத்துல கூட்டம்லாம் கூடிரும், இதெல்லாம் இருக்குன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்னு நினைச்சா கோலி அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். வந்து அதே மாதிரி அவங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போயிருக்காரு. இப்ப இந்த பிளேயருக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், ஒரு கேப்டன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு அப்படின்றப்போ அது ஒரு யங் பிளேயருக்கு it means a lot to him, எவ்வளவு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இப்ப இவரை பார்த்து இவர் மாதிரி டீமுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க டீம்ல இருக்கிற யங் பிளேயர்ஸுக்கு அது என்ன மாதிரியான ஒரு மெசேஜை கொடுக்கும், அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது இந்த கேப்டனுக்காக நம்ம இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போடுவாங்களா, அதுதான் இந்த கோலியுடைய கோலியுடைய பாண்டிங் ஸ்டைல். இந்த டீம்மேட்ஸோட ரொம்ப கேஷுவலாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் கோலியோட பவுலிங் ஸ்டைல், பாண்டிங் ஸ்டைல். ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சியும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அதாவது ஒரு டீம் வந்து ரொம்ப அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் ரொம்ப ரிலாக்ஸா வச்சிருப்பாரு. அந்த டீம் மெம்பர்ஸுக்கு யாருக்கா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லலாம். அதாவது ஒரு டிஸ்டன்ஸ் இல்லாம ஒரு க்ளோஸ்ட் க்ளோஸ் நீட்டட் ஃபேமிலியாக வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாருமே அதை ஓப்பனாக பார்க்கலாம். ரோஹித் சர்மாவுடைய கேப்டன்சியில் அந்த பிளேயர்ஸ் ஃபீல்ட்ல நடந்துக்கிறத பார்க்கும்போது தெரியும், ரொம்ப ரிலாக்ஸா இருப்பாங்க.
ரொம்ப ப்ரெஷர் இல்லாம இருப்பாங்க. தோனிகிட்டையும் அதே மாதிரி தான் இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு லீடருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருந்தாலும் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த டீம் மெம்பர்ஸோட நம்ம எப்படி இருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த டீம் மெம்பர்ஸுக்கு நாம வந்து அக்சசிபிளா இருக்கணும். அவங்க என்ன நினைச்சாலும் எப்ப நினைச்சாலும் அதை நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணி நம்மள சொல்றக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். அந்த இடத்துல அவங்கள வச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்களுக்கும் உணர்த்தணும். அதே சமயம் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம், அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அவங்கள கன்சிடர் பண்றோம் அப்படிங்கிறதையும் அவங்கள ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயும் வச்சிருக்கணும். அதை இதெல்லாம் பண்ணும்போது தான் அந்த டீம் அப்படிங்கிற பாண்டிங் நமக்கு உருவாகும். இந்த டீம்ல மட்டும் இல்லைங்க, ஒரு கார்பரேட்ல ஒரு நம்ம டீம்ல மட்டும் இல்லை, நம்ம லைஃப்லயுமே நம்ம ஃபேமிலி கிட்ட, நம்ம ஒய்ஃப் கிட்ட, இல்ல ஒரு குழந்தைகள் கிட்ட, இல்ல பிரதர்ஸ் கிட்ட, சிஸ்டர்ஸ் கிட்ட நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். அவங்க நம்ம அவங்க என்ன சொல்றாங்கிறத நம்ம கேட்கிறோம். கேட்கக்கூடிய இடத்துலதான் நம்ம அவங்கள வச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்தும் போது அந்த டீம் நமக்கு அந்த டீமுக்கு டீமோட நமக்கான பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும்போது அந்த டீம் நமக்காக பெர்ஃபார்ம் பண்றது அவங்களுடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட்ஸை போடுவாங்க. போடும்போது நமக்கான சக்சஸ் அப்படிங்கிறது, சக்சஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ஹையா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சாதனையாளர்களுடைய ஆட்டிடியூடும் அந்த ஸ்டைலும் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.